Hi students, welcome to Kanitham Punitham, exercise one point one, question number six. ஏன்னு ஒரு டூ பை டூ மேட்ரிக்ஸ் கொடுத்துருக்காங்க. கொடுத்துட்டு A into adjoint of A is equal to adjoint of A into A is equal determinant of A into I two என்பதை சரிபார்க்க அப்படின்னு கொடுத்துருக்காங்க. இந்த கேள்வி தேர்வுகளில் அடிக்கடி கேட்கப்படக்கூடிய ஒரு கேள்வி. அதனால இது கொஞ்சம் முக்கியத்துவம் கொடுத்து படிங்க. இந்த கேள்விக்கு செய்கிறதுக்கு முதல் நம்ம டிட்டர்மினன்ட் ஆஃப் ஏவோட மதிப்பு கண்டுபிடிக்கிறோம். இந்த கேள்வி ஒரு டூ பை டூ மேட்ரிக்ஸாக இருக்கிறதுனால அடிக்கடி டூ மார்க் அல்லது த்ரீ மார்க்கில் கேட்குறாங்க. So determinant of A is equal to, நல்லா கவனிங்க, eight minus four minus five three. This is equal to, so leading டயகனலில் இருக்க உறுப்புகளை முத பெருக்குங்க. இருபத்தி நாலு மைனஸ் போட்டுக்கிட்டு மீதமுள்ள உறுப்புகளை பெருக்குங்க. நமக்கு ப்ளஸ் இருபது வருது. அப்போ நீங்கள் இருபது மட்டும் போடுங்க. இருபத்தி நாலு மைனஸ் இருபது is equal to நாலு, which is not equal to zero எழுதி வச்சுக்கோங்க. அடுத்து நம்ம செய்ய வேண்டியது அட்ஜாயிண்ட் ஆஃப் ஏ கண்டுபிடிங்க. அட்ஜாயிண்ட் ஆஃப் ஏ நம்ம ஏற்கனவே சொல்லியிருக்கிறோம். ஒரு டூ பை டூ மேட்ரிக்ஸ்க்கு முதன்மை மூலைவிட்டத்தில் உறுப்புகளை இடம் மாற்றுங்க. அப்போ மூணு இங்கே போயிடும், எட்டு இங்கே வந்துடும். மீதமுள்ள உறுப்புகளுக்கு குறி மட்டும் மாற்றுங்க. மைனஸ் நாலு ப்ளஸ் நாலு ஆகும், மைனஸ் அஞ்சு ப்ளஸ் அஞ்சு ஆகும். ஸோ இதுதான் அட்ஜாயிண்ட் ஆஃப் ஏ. அடுத்து நம்ம செய்ய போகிறது A into adjoint of A. ஏவையும் adjoint of ஏ அப்படின்ற அணியையும் பெருக்க போகிறோம். This is equal to, அப்போ கேள்வியில் கொடுத்துருக்கக்கூடிய எட்டு மைனஸ் நாலு மைனஸ் அஞ்சு மூணையும் இப்போ நம்ம கண்டுபிடிச்சக்கூடிய மூணு நாலு அஞ்சு எட்டு ரெண்டையும் பெருக்க போகிறோம். அணி பெருக்கல் உங்களுக்கு தெரியும். முதல் அணியில் இருக்கக்கூடிய முதல் நிறையையும் ரெண்டாவது அணியில் இருக்கக்கூடிய முதல் நிரலையும் பெருக்குங்க. ரெண்டாவது நிரலில் இருக்கக்கூடிய உறுப்புகளையும் பெருக்குங்க. அப்போ என்ன கிடைக்குதுன்னு பார்த்தீங்கன்னா முப்பத்தி ரெண்டு மைனஸ் முப்பத்தி ரெண்டு கிடைக்குது. அதே போல் ரெண்டாவது நிறையையும் முதல் நிரலையும் பெருக்குங்க. அப்போ நமக்கு என்ன கிடைக்குது அப்படின்னு பார்த்தீங்கன்னா மைனஸ் பதினஞ்சு ப்ளஸ் பதினஞ்சு. இங்கே என்ன கிடைக்குதுன்னு பார்த்தீங்கன்னா மைனஸ் இருபது ப்ளஸ் இருபத்தி நாலு. ஸோ நமக்கு என்ன கிடைக்குதுன்னு பார்த்தீங்கன்னா நாலு ஜீரோ ஜீரோ நாலு. இதை நம்ம எப்படி எழுதிக்கலாம் அப்படின்னு பார்த்தீங்கன்னா four into one zero zero one அப்படின்னு எழுதிக்கலாம். அதாவது ஃபோர் இன்ட்டு ஐ டூ, அதாவது ரெண்டு வரிசையுடைய அலகு அணி ஃபோர் ஐ டூ. அடுத்ததாக adjoint of A into A கண்டுபிடிக்கிறோம்.
அப்போ அட்ஜாயிண்ட் ஆஃப் ஏன்ற அணி மூணு நாலு அஞ்சு எட்டு, அதை முத எழுதுகிறோம். இன்ட்டு கேள்வியில் கொடுக்கக்கூடிய ஏ எட்டு மைனஸ் நாலு மைனஸ் அஞ்சு மூணு, அது ரெண்டாவதாக எழுதி பெருக்குங்க. நிறை நிரல் பெருக்கல். அப்போது மூவட்டா இருபத்தி நாலு மைனஸ் இருபது மைனஸ் பன்னெண்டு ப்ளஸ் பன்னெண்டு நாற்பது மைனஸ் நாற்பது, அதே மாதிரி மைனஸ் இருபது ப்ளஸ் இருபத்தி நாலு. ஸோ இதுவும் என்ன கிடைக்குதுன்னு பார்த்தீங்கன்னா ஃபோர் ஜீரோ ஜீரோ ஃபோர் கிடைக்குது. அதாவது நாலை பொதுவாக வெளியே எடுத்தீங்கன்னா four into one zero zero ஒன்று கிடைக்குது. அதுதான் ஃபோர் ஐ டூ. ஸோ நமக்கு இப்போ என்ன கிடைச்சிருக்குன்னு பார்த்தீங்கன்னா A into adjoint of A is equal to adjoint of A into A is equal to determinant of A into I two, அதாவது ஃபோர் இன்ட்டு ஐ டூ அப்படின்னு கிடைச்சிருக்கு. Hence proved. Thank you.